பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்க வைங்க, வணக்கத்தை மறந்துடக்கூடாது.
மறந்துடுறேன், வணக்கம் வைக்கிறேன், மறந்துடுவேன்.
எதை மறந்தாலும் மக்களுக்கு நம்ம வணக்கம் வைக்கிறத மறந்துடவே கூடாது. குறிப்பாக Common Man யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம் வச்சே நம்ம பழகிட்டோம்.
ம்
அதனால் நம்ம வணக்கம் வைக்காமல் இருக்கவே கூடாது. ஏன்னா வணக்கம் வைக்கிறதா ரெஸ்பெக்டே இல்லையா?
ஆமாம்,
சரி, முதல்ல விஷயத்துக்குள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடலாம். ஒன்றும் இல்லை, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ மக்கள் தொடர்பு திட்டம் தொடர்பாக வந்து சில விஷயங்கள் நம்ம டீமில் பண்ணியிருந்தாங்க. பரோஸ் பாலா அவங்க போயிருந்தாங்க. அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத சரவணன் அவர்கள் அவர்கிட்ட கேள்வியை கேட்பாங்க, பரோஸ் அவர்கள் பதில் சொல்லுவாங்க. கடைசியாக அதை எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறத நான் பேசுகிறேன். ஆகவே வந்து இப்பொழுது பரோஸ்கான் அவர்கள்ட்ட திரு சரவணன் அவர்கள் பேசுவாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மறுபடிக்கும் ஏன்னா வணக்கம்ங்கிறது முக்கியம் இல்லையா?
மறுபடியும் வணக்கமா.
இப்போ மே ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டத்துக்கு உட்பட்ட பழங்குளம் ஊராட்சியில் வருவாய் கிராமத்தில் நீங்கள் மனு கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், ஏழாம் தேதி. ஆமாம். ம் ஆமாம்,
அந்த மனுவில் இப்போ மே ஏழாம் தேதி கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி தேதி ஜூன் ஒன்பது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதத்தை கடந்துருச்சு.
ஆயிடுச்சு, கடந்துருச்சு. ஆமாம்,
இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு? இது எத்தனை மனு கொடுத்தீங்க? இதில் ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்குதா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம கொடுத்த மனுக்கள் என்னென்ன, ஏழாம் தேதி நம்ம என்ன கொடுத்த மனுக்கள் வந்து பாலானா ஒரு பதிமூணு மனு கொடுத்தாரு.
ம்
என்னோடதுல வந்து ஒரு மூணு மனு, அதில் என் பெயரில் கொடுத்தது ரெண்டு மனுக்கள். அதோட மொபைல் நம்பரும் என்னோட நம்பர் தான் கொடுத்தேன்.
ம்
ரெண்டு மனுக்கள்.
ஓகே,
அதில் ஒரு மனு எப்படின்னா நேரடியாக கலெக்டரை பார்த்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சி நான் அந்த கலெக்டர்கிட்டே நேரடியாக கொடுத்த மனு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே கேட்டேன், இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கேன்னா இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் ப்ராசஸ்ன்னு சொ கேட்டதுக்காக அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி நம்பர் ஆகி வரும் உனக்கு மெசேஜில் வரும் அப்படின்னு சொன்னார். வந்துச்சு. நான் கலெக்டர்கிட்ட கொடுத்த மனுக்கும் நம்பர் ஆகி வரல எனக்கு.
ம்
இன்னொரு மனு கொடுத்துருந்தேன்ல, அதுக்கு தான் நம்பர் ஆகி வந்துச்சு.
ஆ
ஆனால் கலெக்டர்கிட்ட கொடுத்த மனுக்கு நேரடியாக போய் அந்த ரேஷன் கடையில் கொடுத்த மனுக்கு வந்து நேரடியாக போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ ஒரு மாதத்துல எனக்கு தீர்வு கிடைச்சிடணும்னு நம்பிக்கையில் நான் இருந்தேன். ஒரு மாதம் கரெக்டாக முப்பதாவது நாள் எனக்கு மெசேஜ் வந்துச்சு. எட்டாம் தேதி மெசேஜ் வந்து என்ன மெசேஜ் வந்துச்சுன்னா, உங்களோட மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நான் அந்த நம்பரோட நான் அந்த நம்பரை கொண்டு போய் நெட்டில் போட்டு பார்த்தா எனக்கு எடுக்க தெரியல, நெட்டில் பார்க்க தெரியல சொல்யூஷன். சரின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் செயலிக்கு வந்து நான் கால் பண்ணேன். ஆயிரத்தி நூறு அந்த நம்பர், ஆயிரத்தி நூறு கால் பண்ணோன்னே உங்களோட மனு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. மனு என்ன நான் சொன்னேன். சொன்னதுக்கு இந்த மாதிரி திருவாடானை பிடிஓ உங்கள் மனுவை ஏற்றுக்கொண்டார், அப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு சொல்லுங்கள் மேடம்னா, ஏற்றுக்கொண்டு மனு முடிக்கப்பட்டு விட்டது.
ம்
அதாவது நீங்கள் கேட்ட கோரிக்கையை முடிச்சு வச்சுட்டாங்க, குப்பைகளெல்லாம் அகற்றிட்டாங்க, குப்பைக்கு ஒரு போர்டு வைக்க சொல்லியிருந்தோம், அந்த போர்டெல்லாம் வச்சுட்டாங்க, டாஸ்மார்க் முன்னாடியே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் வந்து சிஎம் செல்லில் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
திருப்பி நான் இன்னைக்கு காலையிலையும் ஒரு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு கால் பண்ணேன், அதே கேட்டேன். கேட்டதுக்கு அதே பதில் சொன்னாங்க.
இல்லை, எனக்கு என்ன டவுட்டு, அகற்றிட்டாங்களா? போர்டு வச்சுட்டாங்களா?
அகற்றலை. நான் நான் நைட்டு கேட்டுட்டு திருப்பி காலையிலையும் கேட்டுட்டு போய் அந்த இடத்த சுற்றி பார்த்தேன், எல்லாமே பண்ணேன்.
ஆ. ம்.
அந்த இடத்துல குப்பைகள் அப்படியே இருக்குது, அதிகமாக தான் இருக்குது குப்பைகள். அதே மாதிரி போர்டும் எதுவுமே வைக்கலை, டாஸ்மார்க் முன்னாடி எதுவுமே நடக்கலை.
ம். ம். சரி.
இன்னொரு மனு நான் ரெண்டாவது மனு கொடுத்தல, கலெக்டர்கிட்ட கொடுத்தல, அந்த மனுக்குமே எனக்கு நம்பர் ஆகி இன்னும் வரல.
ஆமாம்.
அதுக்கு இன்னும் என்ன தீர்வுங்கிறதும் எனக்கு தெரியல.
அதாவது நேரடியாக கலெக்டர்கிட்ட கொடுத்தது இன்னும் மனு ஆகலை.
இது ஆமாம், என் கலெக்டர்கிட்ட கொடுத்தேன், கலெக்டர் வாங்கி பார்த்தாரு, என்ன பிரச்சனைங்கிறத விசாரிச்சார். என் முன்னாடியே அந்த துறைக்குள்ள உள்ள ரெண்டு ஆஃபீஸருக்கும் பிடிஓக்கும் கொடுத்தாரு.
ம்.
அதே மாதிரி வட்ட வழங்கல் துறையில் இருக்கவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அதுக்கு எனக்கு இன்னும் நம்பரே ஆகலை.
நம்பர் ஆகலை.
ஆ நம்பர் ஆகலை.
ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு அந்த அதிகாரிகளுக்கு வந்துட்டு அதுக்கான சொல்யூஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு.
கையில் வாங்கி அவரே கொடுத்தாரு கையில்.
ம். கொடுத்து ஆ கலெக்டர் கொடுத்த மனு.
கலெக்டர் கொடுத்த மனு இது, நான் கொடுக்கல, கலெக்டரே அவருக்கு நேரடியாக கொடுத்த மனு. இதுதான் இதோட நிலைமை.
அப்போ ஒரு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான மனு எண்ணு வந்துருச்சு.
இது மணி என்ன
கலெக்டர்கிட்ட நேரடியாக கொடுத்தது என்ன ப்ரா ப்ராசஸில் இருக்குங்கிறது இன்னும் தெரியலை.
தெரியல. ஆ அதே மாதிரி இது சரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் செக் பண்ணதில் எதுவுமே சரி பண்ணலை.
அது சரியும் பண்ணலை. அப்போ ஒரு மனுவுக்கு சரி பண்ணாமலும் இருக்குது. அப்போ ரெண்டு விஷயம் உங்களுக்கு இந்த டவுட் இருக்குது பண்ணலாங்கிறது.
ம் ஆமாம், இதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியல.
அதுக்காக தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
அது தொடர்பாக தான் Common Man அண்ணன் முருகேசன் அவர்கள் சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணணும்? ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து அதற்கான பதிலை நம்ம பேச போகிறோம். பொதுவாகவே இன்றைக்கி நம்ம எந்த துறைக்கிட்ட மனு கொடுத்தாலுமே முப்பது நாள் காலக்கெடு, இது ஜியோ அரசாங்கம் போட்டிருக்காங்க. இப்போ தலைமைச் செயலர் முருகானந்தம் அவர்கள் கூட சில நாட்களுக்கு முன்னாடி அந்த ஜியோவே மறுபடியும் அழுத்தி போட்டிருந்தாங்க. முப்பது நாட்களுக்குள்ளே மக்களுக்கு தீர்வு பண்ணி கொடுத்துருங்க. தீர்வு பண்ண முடியாததுக்கு நீங்கள் முப்பது நாளில் பதில் சொல்லிடுங்க. இல்லை நிலுவையில் வந்து ஒரு மனுக்கள் இருக்குன்னா அதற்கான காரணத்தை சொல்லிடுங்க. இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பரோஸ்கான் வந்து ஏழாம் தேதி கொடுத்துருக்காரு. அவருக்கு எட்டாம் தேதி கரெக்டாக மெசேஜ் வந்துருச்சு. அவர் கொடுத்த மூணு மனுவாக
ரெண்டு மனுவில் ஒரு மனுக்கு மெசேஜ் வந்தது.
ஒரு மனுக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஒரு மனு கலெக்டர்கிட்ட கொடுத்ததுக்கு வரலை. அப்படின்னா மக்கள் குறைதீர் முகாம், அதாவது மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் கொடுத்த மனு வந்து அலுவலர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க உடனே ஜிடிபியில் வந்து பதிவு பண்ணுறதுக்கு அவங்க நம்பர் எழுதியிருப்பாங்க. ஆல்ரெடி ஒவ்வொரு மனுவுக்கும் இவங்க நம்பர் போடுவாங்க, இவங்க நம்பர் போடுவாங்க.
ஆமாம், இவங்களோட லோக்கல் நம்பரு ம் கொடுத்தா கொடுத்துருக்காங்க ரெண்டுக்குமே.
அந்த நம்பருக்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுத்தாங்களா? கொடுத்துருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுத்தா அந்த மனுவிலையும் அந்த நம்பர் போட்டிருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம் போட்டிருக்காங்க, போட்டிருப்பாங்க.
அந்த நம்பர் போட்டு நீங்கள் கலெக்டர்கிட்ட கொடுத்த மனுவிலையுமே நம்பர் போட்டிருக்கும் போட்டிருக்கோம். இப்போ அது வந்து ஒரு வேளை வந்து அவங்க ஆன்லைனில் பதிவு பண்ணும்போது உங்கள் மொபைல் நம்பர் தவறாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு வேளை வந்து அந்த நேரத்தில் நெட்வொர்க் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு வேளை பதிவு பண்ணலன்னு சொல்ல முடியாது, பதிவு பண்ணியிருந்துருக்கலாம்.
ம் ம்
ஆனால் நம்மளுக்கு அந்த மனுவோட எண்ணு தெரியாது.
தெரியலை.
ஏன்னா மெசேஜ் வந்தால் தான் அந்த மனுவோட எண்ணை வச்சு நம்ம வந்து அந்த லிங்க் மூலம் உள்ளே போய் நம்ம முதலமைச்சர் தனிப்பிரிவில் அதை ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா வந்து அந்த Double one double zero call பண்ணி நீங்கள் தொடர்பு நீங்கள் கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியல அப்படின்னா நீங்கள் தனியாக அதுக்குன்னு ஒரு ஆர்டிஐ நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
இந்த மனு எண் வந்து நான் கலெக்டர் வந்திருக்கும் போது இந்த மக்கள் தொடர்பு திட்டம் மூலமில் இத்தனை நம்பர் மனு கொடுத்தேன், இந்த மனுவோட நிலை தற்போது என்ன என்றதை தகவலாக தரும், இந்த மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி அந்த மனுவுக்கு நீங்கள் தனியாக ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணலாம்.
ம். ம்.
இது ஒரு விஷயம். அப்படி தான் நீங்கள் அந்த மனுவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அடுத்த நகர்வுக்கு.
ஃபாலோ பண்ணணும். ம், ம்.
ஏன்னா முப்பது நாட்களுக்குள்ளே தீர் தீர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது அது அந்த மனுவுக்கு ஓகேண்ணே. இப்போ கலெக்டர் கிட்ட கொடுத்த மனுவுக்கு ஓகே. இப்போ ஆ ஆ.
இல்லை, இது நான் சொல்லி வரேன். இந்த மனுவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தீர்வை தான் நீங்கள் காணணும்.
ஓ.
இப்போ இன்னொரு மனு போலியாக பதில் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, ஆல்ரெடி குப்பையை அகற்ற சொன்னேன், ஆனால் குப்பை அகற்றிட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் அகற்றலை.
ஆமாம். அகற்றலை.
போர்டு வைக்க சொன்னேன், போர்டு வச்சுட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் வைக்கலை.
ம்.
இப்போ இதுக்கு என்ன, பெரும்பாலான அரசு அலுவலர்கள் மனுவுக்கு ரிப்ளை கொடுக்காம இருந்தால் கேள்வி கேட்பாங்க. அதனால் ரிப்ளை கொடுக்கணுங்கிறதுக்காண்டி என்ன வேணால் ரிப்ளை கொடுப்பாங்க. முடிச்சிட்டேன்னு வாங்க, நான் அது நாங்கள் எங்களோட தற்போது ப்ராசஸில் இருக்குன்னுவாங்க, நாங்கள் அதை ஆய்வு செய்கிறோம்பாங்க, ஆய்வு செய்கிறதுக்கு ஒரு அதிகாரி நியமிச்சிருக்கோன்னு சொல்லுவாங்க, இல்லை அடுத்த நிதியாண்டில் நாங்கள் அதை செஞ்சு தருவோம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏதோ ஒன்று மனுதாரருக்கு ஒரு பதிலை கொடுக்கணும். அதுதான் எல்லா துறை அலுவலர்கள் படித்து கொண்ட ஒரு பாடமாக இருக்குது.
அது ஏன்னா முப்பது நாளில் கொடுக்கணுங்கிற ஒரு பாசிபிலிட்டி
அந்த ஒரு இதுக்காண்டி கொடுக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல குப்பையை வந்து அகற்றலை, போர்டு வைக்கலை அப்படின்னா நீங்கள் அதுக்கும் தகவல் பெறும் விஷயத்தை கையில் எடுத்துருங்க.
ம்.
எடுத்து என்ன செய்கிறீங்கன்னா, இந்த குப்பையை அகற்றம்னு சொல்லி பதில் கொடுத்துருங்க. அந்த மனுவிலே நம்பர் போட்டிருப்பாங்க, நாக்கா எண், கடித எண் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
இந்த கடித எண் நீங்கள் மனு கொடுத்தீங்களா, அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை பேஸ் பண்ணி அதை ஒரு கேள்வியாக இதை ஒரு கேள்வியாக வச்சு இந்த கடிதத்துக்கு நீங்கள் பதில் கொடுத்துருக்கீங்க.
ம். ம்.
இந்த பதில் கொடுத்ததுக்கு நீங்கள் எத் எந்த நபர்களை வச்சு குப்பைகளை அகற்றினீங்க, எத்தனை அலுவலர்களை வச்சு நீங்கள் குப்பையை அகற்றினீங்க.
ம்.
குப்பை அகற்றினா ஒன்று ஊராட்சி துப்புரவு பணிகளை வச்சு அகற்றிருக்கணும், இல்லை ஏதாவது கார்பரேஷன் ஆட்களை கொண்டு வந்து அகற்றிருக்கணும்.
ஆமாம். ம்.
எத்தனை பேர் கொண்டு அந்த குப்பைகளை அகற்றினீர்கள், இது ஒரு கேள்வி வைக்கணும்.
ம். ஓகே. ம்.
குப்பை அகற்றுறதுக்கான புகைப்படத்தை எங்களுக்கு தரணும்.
ம்.
குப்பை அகற்றுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இல்லை போர்டு வச்சுருக்கீங்கன்னா இந்த போர்டு எங்கே தயார் பண்ணி யார்கிட்ட வாங்குனீங்க, இந்த போர்டை எந்த இடத்துல ஊண்டி இருக்கீங்க, அது கூட எனக்கு ஜியோ டேக்கோட எனக்கு புகைப்படம் வேணும்.
ஓகே. ம். ஓகே. ம். ம்.
நீங்கள் இப்படி எழுதி ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணி பாருங்கள். அங்கே அடுத்து என்ன நடக்குது,
அதான் என்ன நடக்கும் இல்லை. இப்போ வந்து நான் பதிவு பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்க போர்டு வைக்க வர்றாங்க. அப்போ புதுசாக போர்டு வைக்க வர்றாங்கன்னா இப்போ நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ பொய்யான தகவல் கொடுத்தவங்க மேலே.
பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம முதல்ல வந்து இதை ஆர்டிஐ போட்டு கீழ் நம்ம வந்து ஆர்டிஐ வைப்போம்.
ம்.
அவங்க அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு முதல்ல பார்ப்போம்.
பார்க்கணும். ம்.
ஆக்சுவலி அவங்க கண்டிப்பாக அதுக்கப்புறம் போர்டு வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் குப்பையை அகற்றினாங்க கூட நம்ம எடுத்த ஒரு முயற்சிக்கு சக்ஸஸ் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, அந்த சிசிடிவி கேமரா இருக்குது, நம்ம வீட்டில் இருக்குது. சிசிடிவி கேமரா செட் பண்ணி இருக்குது டா அந்த டாஸ்மார்க்கு முன்னாடியே.
ம் ம்
இப்போ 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 நம்ம போடுறோம் வீடியோ, இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஐ மனு போடுறோம், அதுக்கப்புறம் ஒரு இருபதாம் தேதி வாக்கில் வந்து போர்டு வைக்கிறாங்கன்னா அது பதிவாகும் சிசிடிவி கேமரா.
ஆமாம், நம்ம நம்மளுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து இன்னும் பண்ண முடியாது. எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அடுத்து மேல்மட்ட அலுவலருக்கு நேரடியாக போய் கலெக்டர்கிட்ட பொய்யான தகவலை இந்த அலுவலர்கள் தர்றாங்க, அவங்க மீது செவன்டீன் பியில் அவங்க நடவடிக்கை எடுங்க, மெமோ கொடுக்க சொல்லலாம்.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு மெமோ கொடுக்க எந்த ஒரு அலுவலருமே வந்து பணி செய்யாமல் செஞ்சுட்டேன்னு போய் சொன்னால் அவங்களுக்கு மேல்மட்ட அலுவலர்கிட்ட சொல்லி அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம்.
ம், ம். ஓகே.
பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்துச்சு.
ம்.
ஒரு பணியாளர் என்ன செய்யணும் அப்படிங்கிற விதிமுறை இருக்குது.
ம், ம்.
அந்த விதிமுறைகளை அவர் மீறி நடக்கிறாருன்னா அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அலுவலர் யாரோ அவர்கிட்ட போய் நம்ம நின்று அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு மெமோ பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு மெமோ பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகாது, அவங்களுக்கு போன இது பென்ஷன்
எடுக்கணும். ஓகே.
ப்ரமோஷன்.
இருந்தால் அது கட்டாகும்.
ம், ம்.
ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆகவே தான் வந்து நீங்கள் அடுத்த நகர்வுக்கு போவீங்க அவங்களுக்கு தெரியாது.
ஓ!
எல்லாத்தையும் எல்லா மனுவையும் போல் ஏனோ தானே பதில் கொடுத்து போயிடுவாங்க. நீங்கள் அடுத்த நகர்வுக்கு போனீங்கன்னா அடுத்த ஒரு முறை பரோஸ்கான் பேரில் ஒரு மனு போனால் பரோஸ்கானுக்குன்னு தனி ரெஸ்பெக்ட் இருக்குங்க.
ம். ம். ம், ம்.
ஏன் நம்ம திரும்ப திரும்ப இந்த வீடியோட நோக்கம் என்னென்னா, எல்லாருமே தான் மனு கொடுக்குறோம், எல்லாருமே தான் மனு, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறோம், அதை எப்படி ஃபாலோ பண்ண நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான நேமை நீங்கள் கிரியேட் பண்ண முடியும், நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம். ஓகே.
அடுத்த கட்ட நகர்வு ஒரு மனுவை கொடுத்துவிட்டு மூணு மாதம் கழிச்சு நம்மால் சொல்லிட்டு இருப்பேன், மனுலாம் சும்மாங்க சும்மா வாங்கி குப்பையில் போட்டு போயிட்டு இருப்பேன்.
ம்.
அதை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணீங்க? அடுத்த உடனே ஏங்க நம்ம வந்து கொடுத்த உடனே வேலை பார்க்குற நாட்டில் நம்ம இல்லை.
ஓகே. உண்மதான்.
கடமையை வந்து நீ கடமை, அவனுக்கே கடமை தெரியலைங்க, அவனுக்கே நம்ம தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அவன் ஒழுங்காக செஞ்சுட்டா ஏன் இந்த மனுவே போட போகிறான்?
தேவையே இல்லையே. ஆமாம், தேவையே இல்லை. த நம்ம தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு அவங்க வந்திருக்கும் போது முதல்ல அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அவர் பதவி ஏற்றப்போ ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு பத்தாயிரம் மனுக்கள் தலைமைச் செயலகத்தில் வருது
ம். ஓ! அவ்வளோ குறை குறைகள் இருக்கு. ம்.
இருது. நான் இதை வந்து ஒன்றுமே வராத அளவுக்கு குறைக்கிறது என்னோட முதல் ஆம்பிஷன் அவர் சொன்னார். அவர் போயிட்டார் பாவம்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கி குறைஞ்சபட்சம் இருபது முப்பதாயிரம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கும். கூட தான் இருக்கும்.
அப்
ஏன்னா நானே பத்து மனு போடுறேன்ல.
அப்படி இவ்வளவு பிரச்சனை. அதாவது ஒரு ஒரு ஏரியாவில் கலெக்டர் முகாம் நடத்துகிறாரு, அங்கே மனு கொடுக்க யாருமே வரலை அப்படின்னா அது நல்ல வளர்ச்சியான ஒரு ஊர்.
ம்.
அது மனு அங்கே குவிஞ்சிருச்சுன்னா கட்டமைப்பு சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆமாமா. கட்டமைப்பு சரியில்ல. உண்மதான்.
இப்படி நீங்கள் வந்து மனு கொடுக்க வந்து முயற்சி பண்ணுறதே சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அர்த்தம் தான். நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும். அப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
அது மனுக்கள்லயுமே பெரிய பெரிய மனுக்கள் எனக்கு பிரச்சனை, இத சரி பண்ணுங்க, அத சரி பண்ணு இல்ல. அடிப்படை தேவைகளுக்கான அடிப்படை வந்து இந்த ஊராட்சியில பண்ணக்கூடிய அடிப்படை விஷயங்களுக்கான மனுக்கள் தான் அதிகமா இருக்கு. தண்ணி வரல, ரோடு சரியில்ல. இதெல்லாம் அடிப்படையா அவங்களே சரி பண்ணியிருக்க வேண்டியது.
ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம நீங்கள் பரோஸ்கான் வந்து உங்கள் ஊராட்சியில் ஒரு செயலாளருக்கோ நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தண்ணி வரலன்னு சொன்னால் உங்கள்கிட்ட எப்படி பேசுவார்? உங்கள் ஊராட்சி செயலாளர் இப்போ என்கிட்ட ஊராட்சியில் எப்படி பேசுவார்?
ஆ. இப்போ பைப்பு உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா ரிப்பேர்னா ரிப்பேர்ன்னு சொல்லுவாரு.
பரோஸ்கான் இருங்க பரோஸ்கான், ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆயிரும் பரோஸ்கான் அப்படின்னு சொல்லுவார்.
உடனே வந்துரும். ஆ.
இதே சரவணன்ட்ட எப்படி அவர் கிளர்க் பேசுவார்?
ஆமா. ஆமா.
சரவணன் நீங்கள் என்ன, நீங்கள் நம்மால் நீங்கள் என்ன இப்படி இப்படி பேசிக்கலாமா, ஏன் அடுத்து நம்ம லெவலுக்கு போயிடும்னு அவருக்கு தெரியும்.
ஆமா. இத விட மாட்டாங்க. ஃபாலோ பண்ணுவாங்க.
இவங்க அடுத்த கட்ட லெவலுக்கு எங்கேயும் போவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இதை ஒவ்வொருத்தனும் செய்யணுன்றேன். நீ கிராமத்தில் இருக்க பரோஸ்கான், ஒரு பரோஸ்கான் வந்து ஒரு ஊராட்சியை மாற்ற முடியாது, ஒரு சரவணை மாற்ற முடியாது, ஒரு Common Man மாற்ற முடியாது.
ஆமாம், உண்மைதான். முடியாது.
நீங்கள் ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி இறங்குன்றேன். அப்படி இறங்குனீங்கன்னா வேலை தன்னால், நீ மனுவே கொடுக்க வேண்டாம், உன் வேலை தன்னால் நடந்துடும்.
ஆமாம், உண்மை. ம்.
ஏன் மனு போய் தொங்கிட்டு இருக்கணும் தேவை என்ன இருக்குது?
ஆமாம், உண்மைதான்.
ஸோ இதை தான் நம்ம வந்து போர்ட்ஸ் பண்ணுறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் அவன் பார்த்துக்குவான், இவன் பார்த்துக்குவான், அவன் பார்த்துக்குவான், இவன் பார்த்துக்குவான் கடந்து போனீங்கன்னா எதுவுமே மாறாது, எதுவுமே மாறாது. இப்போ திடீர்னு அன்றைக்கி ஒருத்தர் என்னை வந்து சந்திக்கிறார். சந்திச்சு, தம்பி யாருக்கிட்ட சொன்னாலும் வேலை நடக்காது தம்பி, அதனால தான் உன்னையே தேடி வந்தேன் அப்படின்னு அவர் ரெண்டு குறைகளை சொன்னார். அவருக்காண்டி நான் ஒரு ரெண்டு மனு போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம அந்த ஒரு பேவர் பேவர் பிளாக்காக அவங்கள்ட்ட கொடுத்தேன். நான் ஜமாபந்தியில் கொடுக்க சொல்லி ஒரு மனு கொடுக்க சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், கொடுக்க ம் கொடுத்தேன்.
ஒரு பேவர் பிளாக் சாலை வேணும்னு வந்து கேட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க அதிகாரியை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வர்றாங்க. ஏன்னா இவனுக்கு அதை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தெரியும்.
தெரியும். ம்.
இதை நீங்கள் கற்றுக்குங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். இப்போ பரோஸ்கான் வந்து ரெண்டாவது நிலைக்கு வந்து அடுத்து போக போகிறார். மனு வந்து முப்பது நாள் காலக்கெடு முடிஞ்சிருச்சு.
ம்.
அடுத்து எப்படி ஃபாலோ பண்ணணும் இப்போ நம்ம சொன்னோம், அதை அவர் ஃபாலோ பண்ண போகிறார். கண்டிப்பாக அடுத்து நீங்கள் ஒரு மாதத்தில் அதுக்கான சக்ஸஸ் ஸ்டோரியை நாங்கள் கண்டிப்பாக இதே சேனலில் பதிவிடுவோம். நீங்கள் அதை கேட்கத்தான் போகிறீங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம், உண்மை.
ஓகே, அப்போ
இப்போ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா?
ஆமாம், இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ வந்து இ- இவங்க வந்து வேலை பார்த்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ
அதுக்கு ஆர்டி எங்கே பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க, யாரை வச்சு பார்த்தீங்க, எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணியிருக்கீங்க, இந்த கேள்விகளை கேட்கணும்.
ம் ம்
அது வந்து நம்ம ரசீது எண்ணை வச்சு அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அந்த மனுவோட நகலை கொடுங்க, அது யார்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த கேள்வி.
ம் ம்
தனித்தனி ஆர்டிஐயா இதை ஆர்டிஐ போட்டு ஒரு மாதத்துல நமக்கு பதில் வந்துடும்.
மொத்தத்தில் ரெண்டு மனுவுக்குமே ஆர்டிஐ தான் பயன்படுத்த போகிறீங்க.
ஆர்டிஐ தான் பயன்பட.
அது எப்படியான கேள்வியை கேட்டு அந்த தகவல் வந்து நமக்கு தேவையானது இதை வந்துட்டு நிறைவேற்ற போகிறோம்.
ஆ
அதான்.
ஓகே, ஆ ஓகே, இப்போ இது புரிஞ்சுது.
ஓகே.
ஆ,
ரொம்ப கிளியராக இருக்கும். இதே தான் நீங்களும் வந்து மனு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொய்யா தகவல் தந்திருந்தாலோ இல்லை தகவலே தரலை என்றால் நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை பரோஸ்கான் அந்த ஆர்டிஐ ரெடி பண்ணிட்டா கூட இமீடியட்டாக மாடல் கொடுத்தா கூட இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த மாடல் நாங்கள் உங்களுக்கு தரோம். நீங்கள் அதை கூட எடுத்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அதை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் நான் MURUGESAN.
மக்கள் பாதை சரவணன்.
நான் உங்கள் புரோஸ்கான்.
மகிழ்ச்சி.